இந்த அரியலூர் மாவட்டத்தில் இன்றைக்கு நடைபெற இருக்கிற தேர்தலில் நம்முடைய சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் பானை சின்னத்திலே போட்டியிடுகிற, கடந்த முறையும் பானை சின்னத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற்ற நம்முடைய தொல் திருமா அவர்கள் இப்பொழுது மீண்டும் போட்டியிடுகிறார். அவரை லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலே நீங்கள் ஜெயிக்க வைக்க வேண்டும். அவர் இந்தியாவிலேயே இன்றைக்கு மதிக்கத்தக்க தலைவராக உருவெடுத்திருக்கிறார். வடபுலத்து தலைவர்களும் அவரை அடையாளம் கண்டு கொண்டார்கள். அப்படிப்பட்ட தொல் திருமாவளவன் அவர்கள் இன்னும் நூறாண்டு வாழ வேண்டும். அவர் இந்த மண்ணுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் இனத்துக்கும் அவர் பெரும் துணையாக இருக்க வேண்டும். திராவிட இயக்கத்துக்கு பக்கபலமாக இன்றிருப்பதை போலத்தான் என்றைக்கும் இருப்பார் என்ற நம்பிக்கையோடு நான் அவரை வாழ்த்துகிறேன். பல லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்க போகிற தொல் திருமா அவர்களே, நீங்கள் வாழ்க. உங்களுடைய பெருமை வாழ்க. உங்களுடைய திருப்பணிகள் வாழ்க. நீங்கள் எவ்வளவு அமைதியானவர். எந்த இடத்திலும் கலவரம் வருவதற்கு திருமா காரணமாக இருக்க மாட்டார். அந்த கலவரம் வருகிற இடங்களிலே சமாதானத்தை நிலைநாட்டுவதற்கு அங்கே போய் நிற்பார், ஒற்றுமைப்படுத்துவதற்கு நிற்பார். அதுதான் அவருடைய கொள்கை. சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் பிளவுகள் ஏற்படக்கூடாது என்ற உணர்வு கொண்டவர்தான் திருமா அவர்கள். ஆனால் ஜாதியின் பெயரை சொல்லி மதத்தின் பெயரை சொல்லி இந்த நாட்டை துண்டு போடக்கூடிய அளவுக்கு விபரீத பாதையிலே அழைத்துக் கொண்டு செல்கிறார்கள் இந்துத்துவா கூட்டத்தார்.